Friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு புது விருந்தாளி வந்திருக்காங்க. இப்போ தான் வந்து பார்த்தேன். சரி, அந்த விருந்தாளியை உங்ககிட்ட காமிக்கணும்ல, அதனால தான். இங்கே பாருங்கள், ஹெல்த்தியாகவே வளரலை பார்த்தீங்களா? இவ யார் தெரியுமா? அவள் பேர் என்ன? வேங்கேரி கத்தரி. ஸோ ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு வந்திருக்கான். ஆனால் நான் வந்து இது ஆக்சுவலாக இதுக்குன்னு மண்ணெல்லாம் போடாமல் பழைய மண்ணில் இந்த செடியை வச்சு விட்டேன். என்ன கத்திரின்லாம் தெரியாது, வச்சு விட்டேன். பார்த்தா அது அதனாலேயே இலைகளெல்லாம் கொஞ்சம் டல்லாக ஒரு மாதிரி இருக்கா. சரி, ஆனாலும் ஒரு கத்தரி வந்துட்டா. சரி, இதுக்கு இனி ஏதாவது ஒரு பராமரிப்பு கொடுக்கணும் இவளுக்கு. ஓகே, எப்படியோ ஒரு புதிய விருந்தாளி வந்திருக்கா அப்படிங்கிறத நம்முடைய உறவுகள்கிட்ட காமிக்கலைன்னா எப்படி? அதனால் உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஒன்று தான் இருக்காளா, இன்னும் வேறு யாரும் இருக்காங்களான்னு தேடி வரேன். வேறு ஒன்றும் இல்லை, ஒருத்தி தான் வந்திருக்கா இப்போதைக்கு. வெள்ளை கலர் பூ பூக்குறா வேங்கேரி. இவெல்லாம் வேறு, இவளும் வேங்கேரியாக தான் இருப்பான்னு நினைக்கிறேன். இந்த வேங்கேரி எல்லாம் அது வேங்கேரின்னு எனக்கு தெரியாது. நான் சும்மா விதைகள் வந்து வர வர யாராவது அனுப்புனதெல்லாம் அப்படி போட்டுகிட்டே இருப்பேன்ல. ஆனால் வந்து இந்த மாதிரி பழைய மண்ணிலேயே வேங்கேரியை ஃபுல்லாக வச்சுருக்கேன் போலங்க. பாவம், அவளுக்கு தான் நிறைய சத்து தேவை. ஆனால் அவளெல்லாம் பழைய மண்ணில் வச்சுட்டு சரி பரவாயில்ல இருக்கட்டும், நம்ம அதெல்லாம் ஏதாவது பண்ணி அவளை தேத்தி விட்டுறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புதிய விருந்தாளியை பார்த்ததில் நான் மகிழ்ச்சியாக இருக்கேன், நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.